திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், அதன் சுவர் தான் நாம் காண்கிறோம். பார்த்தசாரதி கோயில். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று புராணக்கதை, தொன்மை கதை. மற்றொன்று வரலாறு. தொன்மை கதைக்கு போவதற்கு முன்பு இந்த கோயில் வரலாறு என்ன என்பதை சற்று பார்த்து விடலாம். இது ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். 4 வாசல் உண்டு. நாம் பார்க்கக்கூடிய முதல் கோபுரம் இது கிழக்கு நோக்கி இருக்கிறது. இதுதான் பார்க்கக்கூடியது கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய கோபுரம். அதனுடைய பொற்றாமரை குளம் இந்த கோயிலின் எதிரே இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடியது முதல் மண்டபம். அந்த மண்டபத்தில் பல சிற்பங்களை நம்மால் காண முடியும். அருமையான சிற்பங்கள். பல்லவர் காலம் என்றாலே அருமையான சிற்பங்கள் தான். இதில் தான் அந்த நுழைவு வாசல், ராஜ கோபுரம் என்று சொல்கிறோமே, அதுதான் இது. நான் பல முறை இங்கே வந்துள்ளேன், வீடியோ எடுத்துள்ளேன். எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக ஒரு முறை வந்தேன். இதுதான் கோவிலுடைய வரலாறு. 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். 5 என்று தான் என் கண்ணுக்கு தெரிகிறது. 1 2 3 4, 4 நிலைகளை அல்லது 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். அதனுடைய குளம் இங்கே தான் இருக்கிறது. அது பூட்டப்பட்டிருக்கும் பொதுவாகவே. முன்னாலே ஒரு 4 கால் மண்டபம் இருக்கிறது. அதன் பிறகு ஒரு பெரிய மண்டபம். இந்த ஒவ்வொரு தூணிலுமே நம்மால் சிற்பத்தை காண முடியும்.
இதோ பார்க்கிறோமே, பார்த்தசாரதி. அதாவது சாரதி இப்போ நம்ம தொன்ம கதைக்கு போய்விடலாம். மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு பாத்திரம்தான் கிருஷ்ணன். அதற்கு ஒரு தனி கதை இருக்கிறது. இப்பொழுது நம் பார்த்தசாரதியை பற்றி நாம் பேசலாம். ஒன்று, பார்த்தன் என்றாலே அது கிருஷ்ணனுக்கு வேறு பெயர் பார்த்தன். சாரதி என்றாலே தேரோட்டி. பார்த்தசாரதிக்கு வேறு விதமாக சொல்ல வேண்டும் என்றால் தேரோட்டி என்றுதான். தேரை ஓட்டுபவன் தேரோட்டி. யாருக்காக இந்த கிருஷ்ணன் தேரோட்டினான் என்றால் அர்ஜுனனுக்காக. அதைத்தான் இந்த படமாக மேலே வைத்துள்ளது. இதுதான் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். இதோ இது போல கோயிலில்தான் இந்த ரெக்கை வைத்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு இது வைத்திருப்பார்கள். ஜடாயு, அது வேறு பெயர் கூட சொல்வார்கள். நான் கோயிலுக்கு உள்ளே போகவில்லை, இங்கிருந்தே இதை பேசி முடித்து விடுகிறேன். இங்கே என்ன சிறப்பு என்றால், நல்ல பெரிய கோயில்தான். என ஒரு அரை கிலோமீட்டர் நீளம் இருக்கும். 400லிருந்து 500 மீட்டர் நீளம் இருக்கும். ஒவ்வொரு தூண்களிலுமே சிற்பங்கள் மிக சிற்பம் அழகாக இருக்கும், செதுக்கப்பட்டிருக்கும். அந்த ஒவ்வொரு தூண்களுமே சுமார் ஒரு 18 அடி உயரம் இருக்கும். அந்த ஒவ்வொரு தூணிலுமே நீங்கள் சிற்பங்களை காணலாம். நான் உள்ளே போகவில்லை, அதனால் வெளியிலிருந்தே அதை எடுத்து விடுகிறேன். உள்ளே போகவில்லை. ஒவ்வொரு தூணிலுமே அவ்வளவு சிற்பங்கள் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு சிற்பத்தை மட்டும் நான் காட்டுகிறேன் பாருங்கள். இதுதான் அந்த சிற்பம். இதுதான் அந்த தொன்மை கதை. மகாபாரதத்தில் வரக்கூடிய தொன்மை கதை அதுதான். கதை தான். உண்மையிலேயே கிருஷ்ணன் என்று யாராவது ஒருவர் இருந்தாரா என்றால் இல்லை. ஏனென்றால் அது இதிகாசம் என்று சொல்வார்கள். 2 இதிகாசங்கள். ஒன்று மகாபாரதம், ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். வியாசர் எழுதியதுதான் இந்த மகாபாரதம். அந்த 18 நாட்கள் போர் இருக்கும். அந்த போருக்கு அர்ஜுனன் அவன்தான் அந்த ரதத்தை ஓட்டுவான். நாம் பார்த்தோமே, ரதம் இருக்கிறது, தேர்தான். அதை தேரை ஓட்டுவது தான், அந்த ரதத்தை ஓட்டுவது தான் கிருஷ்ணன். அதனால்தான் பார்த்த சாரதி என்று. சாரதி என்றாலே நான் குறிப்பிட்டது போல தேரை ஓட்டுபவர் தான். இது முக்கிய கோபுரம். அந்த நடுவிலே இருக்கக்கூடியது தான் அந்த கர்ப்ப கண்டகம் கீழ் செல்லக்கூடியது தான். அதற்கு பின்னடியே இருப்பது மேற்கு வாசல். கடற்கரை இங்கிருந்து ஒரு 30 இல்லை ஒரு 50 மீட்டர் சென்றால் கடற்கரைக்கு சென்று விடலாம். பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். 1000 வருடங்கள் பழமையானது. ஆனால் இன்றளவும் அது நன்றாகவே அவர்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதோ ஸ்ரீ பார்த்தசாரதி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது உள்ளே ஒரு கோபுரம் இருக்கிறது, அது ராஜகோபுரம். அதில் தான் அந்த கர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த பார்த்தசாரதி. அதில் என்ன விசேஷம் என்றால், அந்த சிலைக்கு இருக்கும் ஒரு 8 அடி இருக்கும், மீசை இருக்கும். அந்த காலத்தில் எல்லோரும் மீசை வைத்திருந்தார்கள். நான் கூட மீசை வைத்த சாமி என்று சொல்வேன். யார்? இந்த பார்த்தசாரதி. மீசை இருக்கும். அங்கே வந்து பொதுவாக இந்த பெருமாள் கோயிலுக்கு ஸ்ரீதேவி பூதேவி என்று சொல்வார்கள். அதெல்லாம் இங்கே கிடையாது. மற்ற கோயில்களில் நம்ம பார்க்க முடியும். இதே பல்லவர்கள் இது போல பார்த்தசாரதி கோயில் என்று காஞ்சிபுரத்தில் கட்டவில்லை. இங்கு மட்டும்தான் அவர் கட்டினார்கள். மற்ற பல பெருமாள் சொல்லுவார்கள், வரதராஜ பெருமாள், இன்னும் பல பெருமாள் பெயர்களை சொல்லி அங்கே கோயில்களை கட்டியுள்ளார்கள். இது ஒரு மண்டபம் உள்ளே இருக்கிறது. ஆனால் இதை தடுத்து விட்டார்கள், சிமெண்டினால் போட்டு விட்டார்கள். இதுதான் அந்த மேற்கு கோபுரம். இதுதான் அந்த நுழைவு வாயில். அந்த சுதை சிற்பங்கள் இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான் சிமெண்டினால். இது வரைக்கும் பாதி வரைக்கும் கல்லினால் செய்தது தான்.
இந்த கோபுரம் எல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். 4 நிலைகள் இருக்கிறது. எல்லாம் சிமெண்டினால் கட்டப்பட்டது தான். ஸோ இதை நான் வந்ததற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். மற்றபடி கீழே இருக்கக்கூடியது எல்லாமே கருங்கல்லால் ஆனது தான். அந்த சிமெண்ட் பூச்சி நம்ம வெள்ளையாக பார்க்க முடியும். அதெல்லாம் இருக்கிறது, பார்க்கலாம்.